வணக்கம் மேம்.
வணக்கம்.
உங்க பேர் சொல்லுங்க மேம்.
கோவை, சித்தாபுதூர் அன்னபூர்ணா லேஅவுட், வார்டு நாற்பத்தெட்டு மாமன்ற உறுப்பினர் திருமதி.
என் பேர் வந்து பிரபா ரவீந்திரன், நாற்பத்தி எட்டாவது வார்டு மாமன்ற உறுப்பினர், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த மாமன்ற உறுப்பினர்.
பிரபா ரவீந்திரன்
எவ்வளவு வருஷமா இந்த பதவியில இருக்கீங்க?
இப்போ வந்து ரெண்டரை வருஷம் ஆச்சுங்க.
அவர்களின் நேர்காணல்.
இதுக்கு முன்னாடி வந்து ரெண்டாயிரத்தி ஆறில் வந்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியில் போட்டியிட்டு ஒரு நூற்றி ஆறு வாக்கு வித்தியாசத்தில் தோற்கடிக்கப்பட்டேன்.
ஓகே மேம். இப்போ திருப்பி நீங்க கவுன்சிலர் ஆயிருக்கீங்க.
மறுபடியும் இந்த வருஷம் வந்து கூட்டணி கட்சியிலேயே அதிக வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிச்ச
சரி. இப்போ நீங்க கவுன்சிலரா பதவிக்கு வந்ததுக்கு அப்புறம் இந்த ஏரியா மக்களுக்கு நீங்க என்ன செஞ்சிருக்கீங்க? உங்க வார்டு மக்களுக்கு
எங்கள் வார்டு மக்களுக்கு குடிநீர் பிரச்சனை தீர்த்து வச்சிருக்கிறேங்க. பா இருபது கடந்த இருபது வருஷமாக எந்த வேலையுமே நடக்காத இதுகளை வந்து ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா நடைமுறைப்படுத்தி கொண்டு வந்துட்டு இருக்கிறேங்க.
அது சில விஷயத்த சொல்ல முடியுமா மேம்? என்னென்ன விஷயங்கள் நடக்காம இருந்தது நீங்க முடிச்சிருக்கீங்க?
பாதாள சாக்கடைக்கு புதுசாக சேம்பர்கள்லாம் கட்டி கொடுத்துருக்குறேங்க. தூர்வாராத சாக்கடைக்கு பூரா தூர்வாரி கொடுத்துட்டு இருக்கிறேங்க. இந்த சூயஸ் திட்டம்னு வந்ததுனால அங்கங்கே குழிக ரோடு எல்லாம் தோண்டி போட்டிருக்கிறாங்க. அது வந்து இப்போ வந்து நடைமுறைப்படுத்திட்டு இருக்கிறேங்க. அது இல்லாமல் மக்களுக்கு வந்து உப்பு தண்ணி குழாய், நல்ல தண்ணி வந்து எது சொன்னாலும் மக்கள் உடனுக்குடன் போய் அணுகிற அளவுக்கு ஓரளவுக்கு நான் எல்லாமே வச்சுட்டு இருக்கிறேங்க.
உங்களை வந்து ஈஸியா அப்ரோச் பண்ற மாதிரி.
ஈஸியாக அப்ரோச் பண்ணுற வச்சுருக்கிறேங்க. மாநகராட்சியில் நிதி ஒதுக்குற நிதிகளை வந்து எந்த முறையில் பயன்படுத்தணுமோ, எது எதுக்கு முன்னுரிமை கொடுத்து பண்ணணுமோ அந்த அளவுக்கு நான் என்னோடய வார்டில் வந்து சிறப்பாக செஞ்சுட்டு இருக்கிறேன். சிறந்த மாமன்ற உறுப்பினருக்கான விருது வந்து போன வருஷம் வாங்கினேன். வார்டில் வந்து மக்கும் குப்பை மக்காத குப்பை தரம் பிரித்து வாங்குறதுல வந்து முன்மாதிரியான வார்டாக கொண்டு வந்துட்டு இருக்கிறேங்க. மக்களோட ஒத்துழைப்பு வந்து நூறு பர்சன்ட் எனக்கு நல்ல விதமாக ஒத்துழைக்கிறாங்க. அந்த இது நல்ல முறையில் போயிட்டுருக்குது. அதே மாதிரி ஒவ்வொரு பணியாக பண்டுக்கு ரிலீஸ் பண்ண பண்ண ஒவ்வொரு பணியாக நாங்கள் வந்து நல்ல முறையில் செஞ்சுட்ருக்குறோங்க மக்களுக்கு.
மேம், இப்ப பாத்தீங்கன்னா எங்க பார்த்தாலும் எல்லா கவுன்சிலர் குடிநீர் வந்து நாங்க எல்லாமே பார்த்து பண்றோம். இப்ப வெயில் காலம் அதிகரிச்சுட்டு வரப்ப குடிநீர் தட்டுப்பாடு கண்டிப்பா வரும் மேம். இப்ப அதுக்கு நீங்க அடுத்த முயற்சி என்ன எடுத்திருக்கீங்க?
அடுத்த முயற்சி வந்து போரு வந்து போர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்டு இருக்கிறோங்க. உப்பு தண்ணி நல்ல தண்ணி வந்து மக்களுக்கு நாங்கள் சொல்லிட்டோங்க. பில்லூரில் கொண்டு போய் இந்த மாதிரி தண்ணி சுத்தமாக வற்றுனதுனால குடிநீரை வந்து பார்த்து சிக்கனமாக செலவு பண்ணுங்கன்னு சொல்லி அங்கங்கே போருக்கு போட்டுங்க, பைப் லைன் கொடுத்து தங்குதடையின்றி உப்பு நீர் கொடுத்துட்ருக்குறோங்க. நல்ல நீர் வந்து பன்னெண்டு நாளைக்கு ஒரு முறை வருது. அதை ஒன்று தான் எங்களால் சமாளிக்க முடியாமல் இருக்குது. மாநகராட்சி ஆணையாளர் இந்த ஆணையாளர் வந்ததுக்கு பின்னாடி சிறந்த முறையில் வந்து அவர் வாரத்தில் ரெண்டு நாள் மூணு நாள் பில்லூர் போய் பார்த்து இது பண்ணி அவர் அவர் நாள் ஆன முயற்சி செஞ்சுட்டு இருக்கிறாங்க. நாங்களே எங்கள் வார்டில் வந்து மக்கள்கிட்ட சொல்லிட்டு இருக்கிறோங்க, இந்த மாதிரி பன்னெண்டு நாள் இருந்தது பத்து நாள் இருந்தது பன்னெண்டு நாள் ஆச்சு, பன்னெண்டு நாள் இருந்தது பதினஞ்சு நாள் ஆகலாம், வெயில் காலம் மழை சுத்தமாக இல்லை, இப்போதான் டேம் தூர் வாரிட்டு இருக்கிறாங்க. முடிஞ்ச அளவு மக்கள் வந்து இதைய எலெக்ஷன் டைமும் இருந்தாலும் ஒரு பொருட்படுத்தாதீங்கிற அளவுக்கு மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு கொடுத்துட்டு இருக்கிறாங்க.
மேம், இப்ப இருக்க நம்ம முதலமைச்சர் பத்தி ஒரு சில வார்த்தைகள்.
இந்திய கம்யூனிஸ்ட் சார்பில் வந்து அவருக்கு நெஞ்சம் நிறைந்த பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக்கிறேன். மகளிருக்கு வந்து நிறைய உதவி செஞ்சுருக்கிறார். மக்களுக்கு ஆயிரம் ரூபா உதவித்தொகை, விதவைகளுக்கான இது, இலவச பேருந்து, அது இல்லாமல் ஸ்கூலில் படிக்கிற முன் உதாரணம் வந்து ஸ்கூலில் படிக்கிற குழந்தைகளுக்கு கொடுக்குறாருங்க. குழந்தை வந்து நல்லா படிக்கணும், காலையில் சத்துணவு திட்டம், சாயந்தரம் வந்து ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ குழந்தைகளுக்கு பத்தாவதுலேருந்து குழந்தைகளுக்கு வந்து சாயந்தரம் சிற்றுண்டி கொடுக்குறாரு. அதுக்கு எல்லாமே பாராட்டணும். பெண்களுக்கு வந்து நிறைய முன்னேற்றம் தர்றாருங்க. சுய உதவி குழுக்களாகட்டும், பேருந்து பயணமாகட்டும், ஆயிரம் ரூபா கொடுக்கறதாகட்டும், அது வந்து எந்த தங்கு தடையின்றி வந்துட்டு இருக்குது. அது நல்லா செய்கிறாரு, திடம்பர செய்கிறாரு.
உங்க ஏரியா மக்கள் வந்து அதை பத்தி எல்லாமே எல்லாருக்கும்
கண்டிப்பாக எல்லாம் அங்கங்கே மருத்துவ முகாம் போடுறோம். நிறைய முகாமுகள்லாம் அவர் சொல்கிற முகாமுகள் எல்லாமே போடுறோங்க. மக்கள் முதல்வன் மருத்துவ முகாமு, மருத்துவ காப்பீடு முகாமு, எந்த முகாம் சொல்கிறாங்களோ அந்த முகாம்களுக்கெல்லாம் முகாம்களை போட்டு மக்களுக்கு சென்றடைகிற மாதிரி நாங்கள் கொண்டு போய் அந்த திட்டங்களை கொடுத்து அவங்களும் அதில் நிறைய பயனடைஞ்சிருக்கிறாங்க. என்ன உதவின்னு கேட்டாலும் கண்டிப்பாக செஞ்சு தருவாங்க. அவங்களும் கூட்டணி கட்சிக்காரங்களும் நல்லா ஒத்துழைக்கிறதுனால எங்கள் வார்டை பொறுத்தளவு நல்ல விதமாக போயிட்டுருக்கு. ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒன்றுக்கு ஒன்று அட்ஜஸ்ட் பண்ணி நல்ல விதமாக ஒரு ஈகோ இல்லாமல் எந்த விதத்தில் கூப்பிட்டாலும் கூட்டணி கட்சிக்காரங்களும் வருவாங்க. அவங்களுக்கு ஏதாவதுன்னா நாங்களும் போவோம். அதே மாதிரி மக்களும் அப்படிதான்.
இல்ல மக்களுக்கு நிறைய விஷயங்கள் செய்யும் போது மேல் இடத்துல இருந்து உங்களுக்கு வந்து ஃபுல் சப்போர்ட் கிடைக்குதா?
கண்டிப்பாக இந்த சிவகுரு பிரபாகரன் வந்ததுக்கு பின்னாடி வந்து நல்ல அப்ரோச்மெண்ட் இருக்குதுங்க மாநகராட்சியில். மாநகராட்சியில் வந்து நிறைய ஒத்துழைப்பு கவுன்சிலர்களுக்கு வந்து நல்ல முறையில் ஒரு இது மாதிரி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதே ஒத்துழைப்பு வந்து மேயர்கிட்டே இருக்குது. அந்த மண்டல தலை இப்போ நான் வந்து மத்திய மண்டலத்தை சார்ந்து இருக்கிறேன்னா மீனாக்காவோட ஒத்துழைப்பு வந்து எனக்கு நிறைய இருக்குதுங்க. அதே மாதிரி மேயரும் அப்படிதாங்க. எந்த நேரம் பார்த்தாலும் ஒரு நைட்டு பன்னெண்டு மணிக்கும் கூட நாங்கள் ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு ஃபோன் பண்ணாங்கன்னா உடனே அக்கா சொல்லுங்கக்கா அப்படிங்கிற அந்த அளவுக்கு வந்து அவராகட்டும் கமிஷனர் ஆகட்டும் சொல்லுங்க மேடம் அப்படிங்கிற அளவுக்கு இருந்து மறுநாள் காலையில் வந்து அந்த பிரச்சனையை முன்னெடுத்து அவங்க வந்து நின்று பண்ணி கொடுக்கறது வந்து என்னோட வார்டுன்னு இல்லை, நூறு வார்டுலேயுமே அவங்களோட ஒத்துழைப்பு, அதிகாரிகளோட ஒத்துழைப்பு வந்து எங்களுக்கு நல்ல முறையில் இருக்குதுங்க. அதை வந்து குறிப்பிட்டு சொல்லணுங்கிறத என்னோட ஆசை. மாநகராட்சியில் நூறு வார்டுலேயுமே எல்லா கவுன்சிலர்களுமே பாராட்டுற அளவுக்கு மேயர் ஆகட்டும், கமிஷனர் ஆகட்டும், மண்டல தலைவர்களாகட்டும், அதே மாதிரி அரசு அதிகாரிகளாகட்டும், யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர் வேணால் ஏதோ ஒரு இதாக இருக்கலாமே ஒழிய அரசு அதிகாரிகளை பொறுத்தளவு மேயரும் கமிஷனரை பொறுத்தளவு ரொம்ப கோஆபரேட்டிவாக இருக்கிறாங்க. அதனால எங்களால் நல்லா இறங்கி வேலை செய்ய முடியுதுங்க ஃபீல்டில். அதனால சிறந்த மா கோவை மாநகராட்சிக்கான விருதையும் கூட போய் சிவகுரு பிரபாகரன் அவர்கள் வாங்கிட்டு வந்தாங்க. அதுக்கு நான் சார்ந்த இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக அவருக்கு ஒரு வாழ்த்துக்களை தெரிவித்துக்கிறேங்க.
பார்த்தீங்கன்னா எம்பி லிஸ்ட் நிறைய மாற்றங்கள் இருக்கு இல்லைங்களா? இப்போ பல எம்பிகள் இப்போ இல்லை, புதுசாக நிறைய எம்பி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம தொகுதிக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்க எம்பி பற்றியும் இதுக்கு முன்னாடி இருந்த எம்பி பற்றியும் உங்களோட கருத்துக்கள்.
ஃபஸ்ட்டு நான் வந்து புது மொதல் சொல்ல வர்றது வந்து பழைய இதுக்கு முன்னால் இருந்த நாடாளுமன்ற உறுப்பினர் பி ஆர் அண்ணன் அவங்கள பற்றி பெருமைக்குரிய விஷயங்கள் நிறைய சொல்லலாங்க. ஏன்னா நிறைய ட்ரெயினுங்க வந்து போத்தனூரோட திரும்பி போகும். அவரோட இதில் தான் வந்து நிறைய ட்ரெயினுங்க வந்து கோயம்புத்தூருக்கு வந்து போகிற மாதிரி இருந்தது. அதே மாதிரி மேட்டுப்பாளையத்துக்கு எந்த ட்ரெயினுமே இல்லை. இவரோட முயற்சியில தான் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை போகிற மாதிரி ட்ரெயினுங்க வந்துட்டு போயிட்டு இருக்கிற மாதிரி பண்ணார். அதே மாதிரி பஞ்சாலைகள் நிறைந்த கோவை மாவட்டங்க. அதுக்கு வந்து நிறைய வந்து மா நாடாளுமன்றத்தில் வந்து நிறைய குரல் எழுப்பி இருக்கிறாருங்க. அது வந்து பெருமைக்குரிய விஷயம். அதுவும் இல்லாமல் நிறைய நிதிகளை ஒதுக்கி அவருக்கு வர்ற பண்டுகள்லையெல்லாம் நிறைய நிதி ஒதுக்கி நிறைய இடத்துல நிறைய வேலைகளை செஞ்சு கொடுத்துருக்காரு. அங்கன்வாடி மையங்க, சிறுவாலைங்க, அது இல்லாமல் சத்துணவு கூடங்க, நிறைய வேலைகளை செஞ்சு கொடுத்துருக்காருங்க. ரேஷன் கடை கட்டுறது, அதனால் நிறைய முயற்சி ஒவ்வொரு போராட்டங்களாகட்டும் முன்னெடுத்து செய்கிறது கோவை மா கோவை மாவட்டத்துக்கு. அவர் இருக்கிற தொகுதியில் வந்து நல்ல வளர்ச்சி அடைந்து இருக்குதுங்க அவருக்கு. இந்த தடவை கூட்டணி கட்சிக்குன்னு ஒதுக்குனதுனால திரு கணபதி ராஜகுமார் அவர்களை வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் நிறுத்தி இருக்கிறாங்க. அவரும் வந்து முன்னாள் மேயராக இருந்திருக்கிறார். அவருக்கு தெரியுங்க நம்ம கோவை மாவட்டத்துக்கு என்னென்ன வேணும். அவர் ஒரு முன்னாள் மேயராக இருந்ததுனால அவருக்கு அதை முன்னெடுத்துட்டு போகிற ஒரு இது இருக்குதுங்க. அவருக்கு இந்த சவாலான வேலைகள்லாம் நிறைய இருக்குது. நிறைய வேலைகள்னா இந்த சூயஸ் வந்ததுனால ரோடு ஒர்க் நிறையா இருக்குது. அது அது ஒன்று சவாலான வேலை அவருக்கு. மழைநீர் வடிகால் வந்து கிட்டத்தட்ட கட்டியே ஒரு நாற்பது வருஷத்துக்கு மேலே இருக்குங்க. கோவை மாநகராட்சி ஃபுல்லாகவே மழைநீர் வடிகாலுங்கிறது ஒரு அத்தியாவசிய தேவை, அது வேணும். அதனால் அவருக்கும் வந்து முன்னாள் மேயராக இருந்ததுனால அவருக்கு நிறைய பல திட்டங்கள் இருந்திருக்கு அந்த மேயராக இருந்தப்போ. அதனால் நாங்களும் அவர் வந்து தொகுதிக்குள்ளே நம்ம வரும்போது எங்களுடைய மக்களோட கோரிக்கைகளை நாங்களும் தருவோம், அதை வந்து நிறைவேற்றி கொடுக்கணும்னு நாங்களும் நிறைய ஆசைப்படுறோங்க அவர்கிட்ட. எங்களுக்கு நல்லா செய்வாருங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. முன்னாள் மேயருங்கிறதுனால நிறைய செய்வார். அதனால் ஸ்டா கலைஞரோட ஆதரவு பெற்று உதயசூரியன் இதில் நிற்கிறதுனால நாங்கள் முழு மூச்சாக அது நாற்பத்தி எட்டாவது வார்டை பொறுத்தளவு நாங்கள் முன் மாதிரியாக இருந்து அவருக்கு நிறைய ஓட்டுகளை வாங்கி நாற்பத்தி எட்டாவது வார்டில் வந்து நிறைய ஓட்டுகள் வாங்கி அவரை ஒரு சிறந்த நாடாளுமன்ற உறுப்பினராக போய் ஓங்கி குரல் ஒலிக்க செய்யணும்னு எங்களோட ஆசை.
மேம், இப்போ பார்த்தீங்கன்னா இந்த எலெக்ஷனுக்கு நீங்கள் என்னென்ன மக்கள்கிட்ட எப்படி அப்ரோச் பண்ணிட்டு இருக்கீங்க? இந்த எலெக்ஷன் குறித்த விழிப்புணர்வு எப்படி கொடுத்துட்டு இருக்கீங்க?
நாங்கள் வந்துங்க நான் செய் நான் செஞ்ச வேலைகளை நாற்பத்தெட்டாவது வார்டில் நான் செஞ்ச வேலைகளையும் அதையும் மக்களுக்கு முன்னெடுத்துட்டு போவேங்க. அது இல்லாமல் நம்ம தளபதியார் வந்து நிறைய திட்டங்கள் கொண்டு வந்திருக்கிறாரு. அதையும் முன்மாதிரியாக எடுத்துகிட்டு போய் மக்கள்கிட்ட எல்லாத்திட்டையும் சொல்லி விழிப்புணர்வை ஏற்படுத்தி நிறைய வாக்குகள் வித்தியாசத்தில் கணபதி ராம்குமார் அவர்களை வெற்றி வர செய்ய பாடுபடுவேன்னு நான் இது மூலமாக தெரிவிச்சுக்கிறேன்.
நீங்க மக்களுக்கு இந்த எலெக்ஷன் குறித்து என்ன சொல்ல விரும்புறீங்க? உங்க கருத்துக்களை சொல்லுங்க.
இந்த பிஜேபி வந்துச்சுன்னா மறுபடியும் மாநிலம் வந்து ரொம்ப சீர்கேடாக போயிடும். எந்த ஒரு நல்ல ஒரு திட்டங்களும் வராது. திராவிட மாடல் ஆட்சியில் வந்து நிறைய நல்ல திட்டங்கள் வந்திருக்குதுங்க. பெண்களுக்காகட்டு, உழைக்கும் மக்களுக்காகட்டு, எதாக இருந்தாலுமே ஏதோ அவங்கனால முடிஞ்சது செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி நல்ல திட்டங்கள் எல்லாம் இந்த இதில் தான் கொண்டு வர முடியுங்க. இவங்க வந்து இந்த மோடியினோட ஆட்சியில் வந்து ஜிஎஸ்டி ஜிஎஸ்டி வரின்னு ஒன்று கொண்டு வந்து மக்கள் வந்து ரொம்ப பாடாப்படுத்துகிறாங்க. ஒரு பெரிய பெரிய முதலாளிகளுக்கு போய் போடுற ஜிஎஸ்டியை வந்து நம்ம சாமானிய மக்களுக்கு போடுற அன்றாட பயன்படுத்துகிற பொருளுங்க, ஸ்கூலில் படிக்கிற குழந்தைகளோட பென்சிலு, ரப்பரு இதுகளுக்கெல்லாம் ஜிஎஸ்டி போடுறாரு. பெரிய பெரிய முதலாளிகளுக்கு வந்து ஜிஎஸ்டி போட மாட்டேங்கிறாரு. அன்னைக்கு இருந்த கேஸ் விலைக்கு இன்னைக்கு இருக்கிற கேஸ் விலைக்கு ஒப்பிட்டு பார்க்கும்போது மலையளவு எங்கே கடுகளவு எங்கேங்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி பெட்ரோல் டீசல் விலை ஏன் எல்லாத்தையுமே ஜிஎஸ்டிக்குள்ளே கொண்டு வராரு. பெட்ரோல் டீசல் விலையை மட்டும் ஏன் ஜிஎஸ்டிக்குள்ளே கொண்டு வர மாட்டேன்? அதையும் கொண்டு வந்தாங்கன்னா நல்லா இருக்குன்னு நாங்கள் மக்கள்கிட்ட எடுத்து சொல்லுவோங்க. அது இல்லாமல் அவரோட ஆட்சி வந்து மறுபடியும் மீண்டும் தொடர்ந்துச்சுன்னா தமிழக தமிழகம் இல்லை ஒட்டுமொத்த இந்தியாவே பாழ்பட்டு போகுங்கிறது என்னோட கருத்துங்க.
நன்றி மேம். Thank you.